கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. முதலாவது இந்த வாய்ப்பை அளித்த அஹ், வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு துதியும் கனத்தையும் நன்றியையும் ஏறெடுக்கிறேன். இரண்டாவது இந்த வாய்ப்பை அளித்த போதகர் ஐயாவுக்கும் நன்றி செலுத்துகிறேன். சர்ச்சில் இருக்கிற எல்லா கமிட்டி மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் வந்த உங்கள் எல்லாருக்கும் நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மத்தேயு இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறிலிருந்து நாற்பதாவது வசனம். போதகரே, நியாயப்பிரமாணத்திலே எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்டான். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்றார். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த உபவாச நாளில் நாங்கள் ஒரு சிலராக உம்மிடத்துல கூடி வர நீங்கள் கிருபை செய்தீங்க, உமக்கு நன்றி. ரெண்டோ மூன்றோ பேர் உமது நாமத்தினாலே எங்கே கூடினாலும் அங்கே அவர்கள் மத்தியிலே இருக்கிறேன் என்று மாறாத வாக்களித்த எங்கள் பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை கனப்படுத்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நீர் ஒருவரே துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் ஸ்தோத்திரத்துக்கும் பாத்திரராய் இருக்கிறீர். ஆண்டவரே, இன்னைக்கு நாங்கள் தியானிக்கிற இந்த வசனங்கள் எங்களுடைய வாழ்க்கையில மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருக்கவும், ஆண்டவரே இந்த வசனங்கள் எங்களுக்கு ஒன்று முப்பது நூறு மே அறுபது நூறு மேனி பலனை நாங்கள் கண்டுகொள்ளவும், ஆண்டவரே எங்கள் கண்களை நீங்கள் திறந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த முப்பத்தி ஆறாவது வசனத்திலிருந்து நாற்பதாவது வசனம் வரைக்கும் பார்க்கும்போது ரெண்டு கற்பனைகளை அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது பிரதான கற்பனை என்ன அப்படின்னா, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாரிடத்துல அன்பு கூறணும் அப்படின்னு சொல்லியிருக்கு? கர்த்தரிடத்துல அன்பு கூறணும். எப்படி அன்பு கூறணும்? முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும். இன்னி ஒரு இடத்துல எப்படி சொல்லியிருக்கோம் அப்படின்னா, முழு பலத்தோடும் அன்பு கூற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்ப ஆண்டவரிடத்துல நம்ம அன்பா இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம நம்மை நாமே சோதித்து பார்க்க போறோம். எப்படி ஆண்டவரிடத்துல அன்பா இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது. வேதத்தின் அடிப்படையில ஆண்டவரிடத்துல நம்ம எப்படி அன்பா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம், அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல அப்படின்னு இருக்கு. அப்ப எது அன்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வதுதான் அன்பு அப்படின்னு சொல்லியிருக்கு.
இப்போ நம்ம நம்முடைய பிள்ளைகள் இருக்காங்க, எது நம்ம சொன்னாலும் நம்ம பிள்ளைகள் வந்து கேட்குறதே இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம என்ன நினைப்போம்? நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம மேல அன்பே இல்லை அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அதே மாதிரி நம்ம பிள்ளைகள் நம்ம சொல்றது எல்லாத்தையும் கேட்குறாங்க அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா நம்ம பிள்ளைகள் நம்ம மேல அன்பா இருக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி தான் ஆண்டவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் நம்ம ஃபாலோ பண்றோம், கை கொள்ளுகிறோம், அதன்படி நடக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவரிடத்துல அன்பு கூறுகிறோம் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். ஒருவேளை ஆண்டவருடைய வசனங்கள், ஆண்டவருடைய கற்பனைகள், ஆண்டவருடைய கட்டளைகள், நியாயங்கள், நியாய பிரமாணங்கள், அந்த வார்த்தைகள் எதையுமே நம்ம ஃபாலோ பண்ணல, அவர் செய்யின்னு சொல்றத செய்யாமலோ செய்யாதே அப்படின்னு சொல்றத செய்யறதுமே பாவமாக இருக்கிறது. அப்படி நம்ம பண்றோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவரிடத்துல அன்பு இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். ரெண்டு யோவான் ஒன்னு ஆறு, நாம் அவருடைய கற்பனைகளின்படி நடப்பதே அன்பு அப்படின்னு சொல்லியிருக்கு. அவருடைய கற்பனை அப்படின்னு சொல்லும்போது ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் இருக்கிற அவ்வளவு வார்த்தைகள், அவர் சொல்லி இருக்கிற வசனங்களின்படி நடக்கிறது தான் அன்பு அப்படின்னு சொல்லியிருக்கு. யோவான் பதினாலாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம், நீங்கள் என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்ப ஆண்டவரிடத்துல அன்பா இருந்தா என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவருடைய கற்பனைகளை நம்ம கை கொள்ளுவோம். அதே மாதிரி யோவான் ரெண்டு யோவான் ஒன்னு ஆறுல நம்ம பார்த்தோம். அதே மாதிரி யோவான் ரெண்டு பதினாலு இருபத்தொன்னு இருபத்தி மூணு இருபத்தி நாலாவது வசனங்களை பார்க்கும்போது, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான், ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனங்களை கை கொள்ளுவான் அப்படின்னு சொல்லியிருக்க. அப்ப ஆண்டவரிடத்துல அன்பா இருக்கிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே அவருடைய வசனங்களை அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். என்னில் அன்பா இராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம நம்மளையே சோதித்து பார்க்கணும், நம்ம ஆண்டவரிடத்துல அன்பா இருக்கிறோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. சிம்பிள், ஆண்டவர் சொல்றதை கேட்கிறோம் அப்படின்னா அவர்கிட்ட அன்பா இருக்கிறோம்னு அர்த்தம். ஆண்டவர் சொல்றதை கேட்கல அப்படின்னு சொன்னா அன்பு இல்லைன்னு அர்த்தம். நம்மளே நாமே வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா சோதித்து பார்க்க வேண்டியது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. எப்படி அன்பு கூறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம பார்த்தோம். முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் அதே மாதிரி முழு சிந்தையோடும் அன்பு கூறணும் அப்படின்னு சொல்லிட்டு உபாகமம் ஆறு அஞ்சுல இருக்குது. அப்போ இது வந்து முதலாவது பிரதான கற்பனையாக இருக்கிறது. ஃபர்ஸ்ட் கற்பனை வந்து ஆண்டவரிடத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா அன்பாக இருக்கணும் அப்படிங்கிறது.
உபாகமம் ஆறாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்து கொள்ளுகிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபக குறியாய் இருக்க கடவுது அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப ஆண்டவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நம்முடைய இருதயத்துல வைக்க வேண்டும். அது நம்முடைய இருதயத்துல இருக்கணும். அது நம்முடைய முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு சிந்தையோடும் ஆண்டவரிடத்துல நம்ம அன்பு கூற வேண்டும். அதை நம்ம நம்முடைய பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ யங் ஜெனரேஷன், அதாவது புதிய தலைமுறை வந்து ஆண்டவரை தேடாததுக்கான முதல் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பெற்றோர் அவர்களுக்கு அந்த முழு பல முழு பலத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் அந்த ஆண்டவருடைய கற்பனைகளை அந்த பிள்ளைகளுக்கு அதை சொல்லி கொடுக்காதது தான். இது வந்து உபாகமம் ஆறுல பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும், கருத்தாய் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை இல்லை, பிள்ளைகள் கேட்கிற வரைக்கும் நம்ம சொல்லி கொடுக்கணும். அது நம்முடைய பெற்றோராகிய நம்முடைய கடமையாக இருக்கிறது. அது அவங்க வீட்டில் இருக்கும்போது, சும்மா இருக்கும்போது, படுக்கும்போது, சாப்பிடும்போது, உட்கார்ந்துருக்கும் பொழுது, எழுந்திருக்கும் பொழுது, தூங்க போகும்போது, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எப்பவுமே நான் ஸ்டாப்பாக கண்டினியூஸாக நம்ம சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு வேதத்தில் இந்த வசனத்தில் நம்ம பார்த்தோம். இப்போ ஒரு நாள் நம்ம இல்லைன்னா சொல்லி கொடுக்குறோம், ரெண்டு நாள் சொல்லி கொடுக்குறோம், ஒரு வாரம் சொல்கிறோம், பிள்ளைகளிடத்துல எந்த மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம விட்டு விடக்கூடாது. ஒரு ஒரு விதையை நம்ம வந்து மண்ணில் வைக்கிறோம், ஒரு நாள் தண்ணி ஊற்றுறோம், ரெண்டு நாள் தண்ணி ஊற்றுறோம், ஊற்றின உடனே வந்து அந்த செடி வந்து அப்படியே முளைக்காது. அதுக்கு ஒரு டைம் இருக்கும். அந்த டைம் வரைக்கும் அந்த விதை வந்து அந்த மண்ணுக்குள்ளே இருந்து இந்த தண்ணியை அதை அப்சர்வ் பண்ணி அதை எடுத்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகுதான் அந்த செடி வந்து அந்த விதை வந்து முளைக்க ஆரம்பிக்கும். அது நம்ம தண்ணியே ஊற்றலை அப்படின்னு சொன்னால் அந்த மண்ணுக்குள்ளேயே அந்த விதை வந்து அப்படியே அது வந்து அவிந்து போகிற ஒரு காரியமாக இருக்கும். அப்போ நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்மளும் என்ன செய்யணும், நம்ம சொன்னால் கேட்கல, எத்தனையோ தடவை சொல்லி பார்த்தேன் அப்புறம் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம விட்டு விடக்கூடாது. நம்ம கடமை அவங்க சொல் செய்கிற வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது. அவங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும், அவங்க கேட்டாலும் கேட்கலைனாலும், திரும்பி நம்ம இடத்த அன்பா இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம வந்து ஃபுல் டைம் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த ஆண்டவருடைய வார்த்தையை அவங்களுக்கு கருத்தாய் போதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வேதத்துல நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ரெண்டாவது கற்பனை என்ன அப்படின்னு சொன்னா மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பதுல இருக்கு, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம பிறனிடத்துல அன்பா இருக்கணும் அப்படிங்கிறது ஆண்டவர் சொல்கிற இரண்டாவது பிரதான கற்பனையாக இருக்கிறது. புதிய ஏற்பாட்டுல ரெண்டு கற்பனை தான். ஒண்ணு, ஆண்டவரிடத்துல அன்பா இருக்கணும். ரெண்டு, ஆண்டவருடைய படைப்பாகிய மனுஷனிடத்துல நம்ம வந்து அன்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். அப்ப இந்த ரெண்டு கற்பனைகள்லையும் நியாயப்பிரமாணம் முழுமையும் அடங்கி இருக்கிறது, பழைய ஏற்பாடு முழுமையும் அதுல அடங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதுல நமக்கு தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப நம்ம வந்து மற்றவங்களிடத்துல அன்பா இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து சோதித்து பார்க்கணும். ஆஹ் யோவான் பதிமூணு முப்பத்தி அஞ்சுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, யோவான் பதிமூணு முப்பத்தஞ்சு,
நீங்கள் ஒருவரிலொருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதினால் நீங்கள் என்னுடைய சீஷர்களென்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள்.
ஆண்டவருடைய சீஷர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து இன்னொருத்தங்க நம்மளை ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னு சொன்னா நம்ம ஒருவர்ல ஒருவர் அன்பா இருக்கணும். இப்போ கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்றதை தவிர்த்து ஆண்டவருடைய சீஷர்களா நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்ம பிறந்த ஒரு கிறிஸ்தவ ஃபேமிலியில நம்ம பிறந்தோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம கிறிஸ்டியனா இருக்கிறோம். ஆனா அப்படி இல்லை, ஆண்டவருடைய சீஷர்களா நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ ஒருவர்லே ஒருவர் அன்பா இருந்தா மட்டும்தான் நம்ம ஆண்டவருடைய சீஷர்களா இருப்போம். இப்போ மத்தேயு கடைசி அதிகாரத்துல இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல ஆண்டவர் வந்து பரமேறி போகும்போது, இயேசு கிறிஸ்து வந்து பரமேறி போகும்போது சீஷர்களை பார்த்து என்ன சொல்லிட்டு போறார் அப்படின்னு சொன்னா, பத்தொன்பது இருபதாவது வசனம், ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன் அப்படின்னு இருக்கு. அப்ப புறப்பட்டு போய் சீஷர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாரையும் சீஷர்கள் ஆக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப சீஷர்கள் அப்படின்னு நம்மளை எப்படி மத்தவங்க அறிந்து கொள்ளுவாங்க? நம்ம வந்து எல்லாரிடத்துலயும் என்ன செய்வோம்? அன்பா இருப்போம். நம்ம இடத்துல அன்பா இருக்கிறவங்கள்ட்ட மட்டும் இல்ல, நம்மளை பகைக்கிறவங்கள்ட்ட, நம்மள்ட்ட நம்மளை எதிராளியா பாக்குறவங்கள்ட்ட, நம்மள்ட்ட வெறுக்கிறவங்க கிட்டையும் கஷ்டம்தான். ஒரே நாள்ல ஒண்ணும் இது வராது. ஆனா நம்ம ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கணும், ஆண்டவருக்கு பிரியமா நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னு சொன்னா அந்த காரியத்துல அப்படியே நம்ம செய்கிறதுக்கு ஆண்டவர் நமக்கு பலன் செய்வார். எப்படி நம்ம மற்றவங்கள்ட்ட அன்பு கூறுவது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பழிக்கு பழி நம்ம வாங்கக்கூடாது. அதே மாதிரி மற்றவங்களை பார்த்து பொறாமப்படக்கூடாது. மிகுந்த தாழ்மையோடும் சாந்தத்தோடும் நீடிய பொறுமையோடும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ மற்றவங்க ஒன்று அவன் ஏதாவது ஒருத்தங்க பண்ணினாங்கன்னா அதுக்கு அப்படியே நம்மளும் திரும்ப பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. தேவ அன்பு நம்மளத்துல இல்லை, காணப்படலை அப்படின்னு அர்த்தம். ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? ஒரு கன்னத்துல அறைஞ்சா நீ மறு கன்னத்தையும் காட்டி கொடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப ஆண்டு கர்த்தர் இயேசு கிறிஸ்து வந்து அதை அப்படியே செய்து காட்டினார். எப்பவுமே நம்ம வந்து ஒரு மனுஷனை வந்து ரோல் மாடலா பார்க்கவே கூடாது. நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவை தான் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு ரோல் மாடலா நம்ம பார்க்கணும். ஏசப்பா என்ன பண்ணாரு? அவர் வந்து சிலுவையில் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார் அப்படின்னு சொல்லியிருக்கு. காரி துப்புனாங்க, அடிச்சாங்க, முள்முடி சூட்டினாங்க, வஸ்திரத்தை எல்லாத்தையும் கிழிச்சாங்க. எவ்வளவோ பாடுகள், எவ்வளவோ அவமானம், எவ்வளவோ நிந்தை, எவ்வளவோ பரியாசம். இது எதுக்குமே அவர் பண்ணின தப்புக்காக இல்லை, நம்ம பண்ணின தப்புக்காக. இப்ப அவர் வந்து நமக்காக அவ்வளோ கஷ்டத்தையும் அனுபவிக்கிறார் அப்படின்னு சொன்னா, அவர் வந்து இந்த உலகமே அவரை கொண்டும் அவருக்காகவும் படைக்கப்பட்டது. அப்ப அவருக்கு இவ்வளவு பவர் வல்லமை இருக்குது அப்படிங்கிற போதும் அவர் வந்து நமக்காக அவர் வந்து நம்மை தாழ்த்தினார். அப்ப வந்து சாதாரண ஒரு நம்ம மாதிரி ஒரு ஹியூமன் பீயிங்க ஏதாவது நம்மளை ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாங்க அப்படின்னு சொன்னா அதை அப்படியே அவங்க கிட்ட நம்ம திரும்பவும் அதை அப்படியே அவங்களுக்கு பழிக்கு பழி நம்ம செய்யணும்னு அவசியமே கிடையாது. அப்படி செய்தோம் அப்படின்னா நமக்கும் அவங்களுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. அதனால நம்ம பழிக்கு பழி வாங்காமலும் மற்றவங்க மேல பொறாம கொள்ளாமலும் மிகுந்த தாழ்மையோடும் சாந்தத்தோடும் நீடிய பொறுமையோடும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரம் எடுப்போம். ஒன்று கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரம் நம்ம எல்லாருமே சேர்ந்து வாசிக்கலாம். முதலாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாயிருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது. தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஓய்ந்து போம், அறிவானாலும் ஓய்ந்து போம். கடைசி வசனம். இப்பொழுது விசுவாசமும் நம்பிக்கை அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது அப்படின்னு இருக்கு. அப்ப நம்ம விசுவாசமா இருந்தாலும், நம்மகிட்ட மலையை பெயர்க்கத்தக்கதான நம்பிக்கையும் விசுவாசம் இருந்தாலும் அன்பு இல்லை அப்படின்னு சொன்னா நமக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப இது எல்லாத்தை விடையும் ரொம்ப முக்கியமான காரியம் எது அப்படின்னா அன்பு. அன்பா தேவன் நம்மிடத்துல அன்பா இருக்கிறது போல நம்மளும் அவர் அவருடைய படைப்பு ஆகிய மனுஷர்கள் மேல அன்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் வந்து எதிர்பார்க்கிறார். தேவன் நம் யோவான் பதினஞ்சு பதிமூணு பதினேழுல இருக்கு, தேவன் நம்மில் அன்பா இருக்கிறது போல நாம் ஒருவரில் ஒருவர் அன்பா இருக்க வேண்டும் அப்படின்னு இருக்கு. அன்பிலே ஒருவரை ஒருவர் ஒருவரை ஒருவர் ஊழியம் செய்யுங்கள், அன்பிலே ஒருவரை ஒருவர் தாங்குங்கள் அப்படின்னு இருக்கு. பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தை அணிந்து அதை தரித்து கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவர் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களா இருக்க வேண்டும் அப்படின்னு இருக்குது. அன்பு திரளான பாவங்களை மூடும் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அந்த அன்பு நம்மகிட்ட காணப்பட வேண்டும். முதலாவது பிரதான கற்பனையும் நம்மகிட்ட வேணும், இரண்டாவது பிரதான கற்பனையும் நம்மகிட்ட இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சோதித்து பார்க்க வேண்டும். பேதுருட்ட ஆண்டவர் வந்து கேட்பாரு, என்னிடத்துல அன்பா இருக்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு. யோவான் கடைசி அதிகாரம் பார்க்கும்போது இருபத்தி ஒன்னாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்துல இருக்குது, யோனா யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து கேட்கிறாரு. அப்ப அவர் வந்து பதில் சொல்றாரு, ஆமாண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன். அப்போ அவர் இயேசு இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, நீ என் ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னு. மறுபடியும் ரெண்டாவது தடவும் கேட்கிறாரு, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா அப்படின்னு. அப்பவும் அவன் வந்து என்ன சொல்றான், ஆமாண்டவரே உம்மை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொல்வாரு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொல்லியிருக்கு. மூணாவது தடவையும் கேட்பாரு, சீமோனே நீ வந்து என்னை நேசிக்கிறாயா அப்படின்னு. அப்ப மூணு தடவையும் கேட்க மூணாவது தடவை கேட்கும்போது அவனுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. அப்போ சொல்ல, ஆண்டவரே உமக்கு அது தெரியுமே அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்வாரு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஆண்டவரே நேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரிடத்துல அன்பா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் அவருடைய வசனங்களையும் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் நம்ம கை கொள்வோம். அப்படி கை கொள்ளுகிற ஆண்டவருடைய ஆண்டவர் மேல் அன்பா இருக்கிறவர்களுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னா ஆண்டவருடைய ஆடுகளை மேய்க்கிறது. அப்ப ஆடுகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் அப்படின்னு சொல்லும்போது ஜனங்களுக்கு வந்து சுவிசேஷத்தை வந்து சொல்லணும் அப்படிங்கிறது தான் ஆண்டவர் மேல அன்பா இருக்கிற ஒவ்வொருத்தருடைய கடமையாக இருக்கிறது. நம்ம எல்லாருமே என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா ஆண்டவரிடத்துல அன்பா இருக்கணும். ஆண்டவரிடத்துல அன்பா இருக்கிறது போல நம்ம நம்ம இடத்துல எப்படி நம்ம அன்பா இருக்கிறோமோ அதே போல நம்ம சகோதரங்கள்ட்டையும் நம்ம அன்பா இருக்கிறோம். நம்ம தேவனிடத்துல அன்பா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காண்கிற நம்ம சகோதரங்களிடத்துல அன்பு இல்லை அப்படின்னு சொன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னு வேதத்துல சொல்லியிருக்கு. அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா எல்லாரிடத்துலையும் அன்பா இருந்து இயேசு கிறிஸ்து சொன்ன அவருடைய அந்த வார்த்தையாகிய ஆடுகளை, அவருடைய ஆடுகளை நம்ம வந்து மேய்ப்பர்கள், ஆண்டவருடைய ஆடுகளை, ஆட்டுக்குட்டிகளை நம்ம மேய்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். யார் யாரெல்லாம் ஆண்ட ஆண்டவர் மேல அன்பா இருக்கிறோமோ எல்லாருடைய கடமையும் அதுதான், ஆண்டவருடைய அந்த ஆடுகளை நம்ம மேய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஆண்டவர் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா நம்மிடத்துல அன்பா இருக்கிறார். நம்ம முதல்ல ஆண்டவரிடத்துல அன்பா இல்லை, அவர் தான் முந்தி நம்மிடத்துல அன்பா இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல சொல்லியிருக்கு. ஆ கர்த்தர் வந்து நம்மிடத்துல அன்பா இருந்ததுனால தான் அவருடைய ஒரே பேரான குமாரனை அவர் வந்து இந்த உலகத்துக்கு நமக்காக அனுப்பினார். இப்ப நான் இங்க வந்தா எப்படி இந்த உலகத்துல வந்தா ஒரு சாதாரண ஒரு மனுஷனா பிறந்தா எப்படியெல்லாம் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு, ஆண்டவருக்கு, பிதாவாகிய தேவனுக்கு நல்லாவே தெரியும். இப்ப நம்ம யோசிக்கணும், அந்த இடத்துல நான் என் பிள்ளைய கஷ்டப்படுறதுக்கு அனுப்புவேனா இல்லையா, அதுவும் யாரோ ஒருத்தருக்காக வேண்டி நான் வந்து அனுப்புவேனா இல்லையா. ஆனா ஆண்டவர் கர்த்தர் நம்மிடத்துல அன்பா இருந்ததுனால அவருடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக இந்த உலகத்துல அனுப்பினார். யோவான் மூணு பதினாறுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் அப்படின்னு இருக்கு. யோவான் பதினஞ்சு பதிமூணுல இருக்கு, ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை அப்படின்னு இருக்கு. ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினாலு இருபத்தி ஒன்றுல எல்லாம் இருக்கு, கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது, ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க அப்படின்னு இருக்கும். பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். கலாத்தியர் ரெண்டு இருபது, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எபேசியர் மூணு பதினெட்டு பத்தொன்பதுல இருக்குது, கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து அறிவு கெட்டாத அன்பை அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் அப்படின்னு இருக்கு. அப்ப இந்த வசனங்கள் எல்லாத்துலயும் நம்ம பார்க்கும்போது நம்ம அவரிடத்துல அன்பு கூர்ந்ததுனால அல்ல, அவர் முந்தி நம்மிடத்துல அன்பு கூர்ந்ததுனால யோவான் ஒன்று யோவான் நாலு பத்தொன்பதுல இருக்குது. அதனால அவர் வந்து என்ன செய்தார், இந்த உலகத்துல அவருடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக அனுப்பினார். அப்ப நம்ம திரும்ப என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, அவரிடத்துல முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு சிந்தையோடும் ஆண்டவரிடத்துல அன்பு கூறணும். ஆண்டவரிடத்துல அன்பு கூறுகிறது அப்படின்னு சொல்லுகிறது அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் அவருடைய வசனங்களையும் கை கொள்ளுகிறது தான். அதே மாதிரி ரெண்டாவது பிரதான கற்பனை, அவர் நம்மிடத்துல நம்ம எப்படி அன்பா இருக்கிறோமோ அதே மாதிரி பிறரிடத்திலும் அன்பா இருக்கணும் அப்படிங்கிறது. இந்த ரெண்டு கற்பனைகளையும் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா மொத்த இந்த நியாயப்பிரமாணத்தையும் யூதர்களுக்கு கொடுத்தது நம்மளுக்கும் அது பொருந்தும், அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறது அர்த்தம். இப்ப நம்ம வந்து நம்மை நாமே என்ன செய்யணும் அப்படின்னா சோதித்து பார்க்கணும், நம்ம தேவனிடத்துல அன்பா இருக்கிறோமா இல்லையா. அன்பா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவருடைய ஆடுகளை நம்ம மேய்க்கிறதுக்கு ரெடியா இருக்கணும். அன்பு இல்லை அப்படின்னு சொன்னா ஆண்டவரிடத்துல அன்பா இருக்கிறதுக்கு நம்ம நம்ம வந்து ஒப்பு கொடுக்கணும். ஜெபம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே ஏசப்பா, இந்த நேரத்திலையும் ஆண்டவரே நாங்கள் வந்து அஹ், பிரதான கற்பனையாகிய ஆண்டவரே முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு சிந்தையோடும் கர்த்தரிடத்துல அன்பு கூறணும் அப்படிங்கிறத நாங்கள் பார்த்தோம் ஏசப்பா. ஆண்டவரே அதே மாதிரி ஆண்டவரே நாங்கள் எங்களிடத்துல எப்படி அன்பா இருக்கிறோமோ அதே மாதிரி ஆண்டவரே நீங்கள் படைத்த இந்த மனுஷர்கள் மேலேயும் உம்முடைய படைப்பின் மேலேயும் நாங்கள் அன்பா இருக்கணும் அப்படிங்கிறதை நாங்கள் கற்றுக்கொண்டோம் ஏசப்பா. இந்த ரெண்டு கற்பனைகளையும் நாங்கள் ஃபாலோ பண்ண எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் உம்மிடத்துல அன்பா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் உம்முடைய கற்பனைகளையும் உம்முடைய கட்டளைகளையும் உம்முடைய வசனங்களையும் வார்த்தைகளையும் நாங்கள் கை கொண்டு நடப்போம் அப்படின்னு வேதத்துல சொல்லியிருக்கு. உம்முடையத்துல அன்பு இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த வசனங்கள் வார்த்தைகள் கற்பனைகள் எல்லாத்தையும் படி நாங்கள் நடக்க மாட்டோம் அப்படின்னு வேதத்துல சொல்லியிருக்கு ஏசப்பா. ஆண்டவரே எங்களை நாங்கள் நாங்கள் வந்து ஒரு விஷயம் எங்களை நாங்கள் வந்து சோதித்து பார்க்குறோம் ஏசப்பா. நாங்கள் உம்மிடத்துல அன்பா இருக்கிறோமா இல்லையா? இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் எப்படி பேதுரு பேதுருவிடத்துல ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பொறுப்பை நீங்கள் கொடுத்தீங்களோ அதே காரியத்தை எங்களுக்கும் நீங்கள் கட்டளையிட்டிருக்கீங்க. அதை செய்ய எங்களுக்கு பலனை கொடுங்க ஆண்டவரே. ஒருவேளை நாங்கள் உம்மிடத்துல அன்பு இல்லை அப்படின்னு சொன்னால் ஆண்டவரே நாங்கள் உம்முடைய வசனத்தின்படி நடக்க எங்களுக்கு நீங்கள் உதவி செய்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் உம்முடைய வேத வசனத்தை கருத்தாய் போதிக்க, அவங்க உட்கார்ந்திருக்கும் போதும் எழுந்திருக்கும் போதும் படுக்கும் போதும் ஆண்டவரே அவங்க வேலையில இருந்தாலும் எப்படி என்ன செய்து கொண்டிருந்தாலும் கருத்தாய் நாங்கள் போதிக்க எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீங்கள் எப்படிப்பட்ட காரியங்களை எங்களுக்காக செய்கிறதுனால உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. மீதியான நேரத்தை உமது கரத்திலே கொடுக்கிறோம். துதிக்கிற மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.